தமிழ் சினிமாவில் பிரபல இயக்குநராக திகழ்ந்தவர் விக்ரமன். இவர் பார்த்திபனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். இவர் இயற்றிய படங்கள் எல்லாமே குடும்ப படங்களான பெண்கள் மீது அக்கறை கொண்ட சமூக படமாக காணப்பட்டன. 1990ஆம் ஆண்டு வெளியான புது வசந்தம் என்ற படத்தின் மூலம் சினிமாவிற்குள் அறிமுகமானவர். இவருடைய இயக்கத்தில் வெளியான திரைப்படங்கள் என்றும் ரசிகர்களின் பேவரட்டாக காணப்படுகின்றது. ஆனாலும் 2014க்கு பிறகு எந்தவொரு படத்தையும் இயக்கவில்லை. இந்த நிலையில் பிரபல ஊடகம் ஒன்றுக்கு இயக்குனர் விக்ரமன் அளித்த பேட்டி தற்போது வைரலாகியுள்ளது. அதில் ajithkumar பற்றியும் மணிவண்ணன் பற்றியும் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மணிவண்ணன் பற்றி கூறுகையில், உள்ளத்தை அள்ளித்தா படத்தின் மூலம் புகழின் உச்சிக்கே சென்றவர் மணிவண்ணன். அந்த டைம்ல அவர் ரொம்பவே பிஸியாக நிறைய படங்களில் நடித்து கொண்டிருந்தார். நான் சூரியவம்சம் படத்தில் இவர் நடித்தால் நல்லா இருக்கும் என்று அவரை அணுகினேன். ஆனாலும் அவர் அப்போது தான் படங்களில் பிஸியாக நடித்து கொண்டிருப்பதாக சொன்னார். எனினும் இந்த கேரக்டர்ல நீங்க பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும் என எடுத்து சொன்னேன். அதன் பின்பு அவரும் சம்மதித்தார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவர் என்னை சார் சார் என்று தான் கூறுவார். ஆனாலும் நான் அவரிடம் பணிபுரிந்தவர், என்னை அப்படி கூப்பிட வேண்டாம் என பெயர் சொல்லியே கூப்பிடுங்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர், நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தால் தான் பிறரும் மதிப்பார்கள் என்று சொன்னார். அவர் இயக்குநராக பல படங்களை இயக்கியிருக்கிறார். ஆனால் கதையை எழுதி வைத்து சொல்ல மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வந்து என்ன தோணுதோ அந்த டயலாக்கை தான் சொல்லுவார். அவருக்கு பல திறமைகள் இருந்தும் அதனை சினிமாவில் வெளிக்காட்டவே இல்லை மணிவண்ணன் என மணிவண்ணன் பற்றி அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல ajithkumarும் 1998ஆம் ஆண்டுகளில் மிகப்பெரிய பிரபலமாக காணப்பட்டதாகவும், காதல் மன்னன், காதல் கோட்டை திரைப்படங்களின் போது அஜித் புகழின் உச்சியிலேயே காணப்பட்டார் என்றும், அப்போது அவர் 10 லட்சம் மதிப்பிலான பைக்கில் ஹெல்மெட் மட்டும் அணியாமல் வருவார். இவரை பார்ப்பதற்காகவே பெண்கள் பலரும் கூடியிருப்பார்கள். அப்படி பலருக்கு கனவு கண்ணனாக இருந்தவர் ajithkumar என தெரிவித்துள்ளார்.